அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பதிவு நான் வந்து கிருத்திகை அன்னைக்கு, புரட்டாசி மாத கிருத்திகை அன்னைக்கு நான் என்னுடைய வீட்டில் வெற்றிலை தீப வழிபாடு செஞ்சு முருகப்பெருமானை வந்து நான் வந்து பூஜை பண்ணப்போ எடுத்த பதிவு இது. இந்த பதிவை வந்து அந்த அன்னைக்கு கொடுக்க என்னால் முடியல. ஸோ இன்றைக்கி வந்து நேரம் இல்லாத காரணத்தால் இன்றைக்கி இந்த பதிவில் வந்து நான் வந்து புரட்டாசி மாத 4வது சனிக்கிழமை வழிபாடு பற்றியும் அண்ட் வந்து பஞ்சமி திதி இன்றைக்கி வந்து புரட்டாசி மாத சனிக்கிழமை அன்னைக்கு பஞ்சமியும் சேர்ந்து வர்றதால இந்த பதிவை பற்றி ஒரு சில ஆன்மீக தகவல் தான் நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் வந்த கிருத்திகை வழிபாட்டையும் நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து இந்த ஆன்மீக தகவலையும் கேட்கணும்னு கேட்டுட்டு நான் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த புரட்டாசி மாதம் 4வது சனிக்கிழமை அன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி திதியோடு சேர்ந்து வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான நாளுங்க இந்த நாள். இந்த நாளில் நம்ம வந்து காலையில் அதாவது பெருமாளையும் மகாவிஷ்ணுவையும் மாலை நேரத்தில் varahi அம்மனையும் வழிபாடு செய்கிறது நம்மளுடைய வாழ்நாளில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் நீங்கிரும் அப்படிங்கிறது தான் ஒரு நிதர்சனமான உண்மை. இந்த தினம் பார்த்தீங்கன்னா 11/10/2025 அன்னைக்கு மாலையில் அதாவது 6 மணிக்கு மேலா, அதுக்கப்புறமா இரவு 10 மணிக்கு முன்னாடி உங்களுடைய வீட்டில் செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பூஜை அண்ட் எளிமையான தாந்திரிக பரிகாரத்தை பற்றி தான் நான் இன்னைக்கு உங்களோட ஆன்மீக பதிவாக ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்நாளில் பிரச்சனைகளுக்கு ஒரே நாளில் நிறைய பிரச்சனைகள் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரே நாளில் ஒரே தீர்வாக இது அமைஞ்சிரும். நம்முடைய வாழ்க்கையில் தீராத துன்பங்களை வந்து எதிர்கொள்வதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்தவர்களுடைய கண் திருஷ்டி, பொறாமை, பார்வை, வயித்தெரிச்சல், எதிரிகளால் ஏவி விடப்படும் பில்லி சூன்யம், இந்த மாதிரி பிரச்சனையிலிருந்து நம்ம உடனடியாக விலகணும் அப்படின்னா, எதிரி தொல்லையிலிருந்து நம்மை நாமே பாதுகாத்துக்கணும் அப்படின்னா பஞ்சமி திதி அன்னைக்கு varahi வழிபாடு செய்கிறது நல்லது. எதிரி தொல்லையில் இருந்து தப்பிச்சாலே போதுங்க, வாழ்க்கையில வந்து நம்மளுக்கு உண்டான முன்னேற்றங்கள் எல்லாமே வந்துடும்.
இந்த கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுபவர்கள் நிறைவான அறிவு, நிலையான செல்வம், நீண்ட ஆயுள், அன்பும் பண்பும் நிறைந்த வாழ்க்கை துணை, நல்ல குணமுள்ள பிள்ளைகளை அருள்வர் முருகப்பெருமான்.
சில பேர் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாலே நம்ம வீட்டில் வந்து ஒரே பிரச்சனையாக இருக்கும். சில பேர் வந்துட்டு போன உடனே நம்மளுக்கு வந்து கை கால் வலிக்கும், தலை வலிக்கும், கண் எரிச்சலாக இருக்கும். இதெல்லாம் என்னன்னா அடுத்தவங்க வந்து நம்மளை பார்த்துட்டு போனதனுடைய விளைவு தான் இது.
குழந்தை செல்வம், திருமணம் ஆகியும் நீண்ட நாட்களாக பிள்ளை செல்வம் இல்லாத பெண்மணிகள் தமிழ் மாதத்தில் 10வது மாதமான
நம்மளை பற்றி அவங்க வந்து என்ன நினச்சிட்டு போனாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்மளுக்கு அதனுடைய ரிஃப்ளெக்ஷன் கிடைக்குது. ஸோ இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு எல்லாமே இந்த தேய்பிறை பஞ்சமி varahi அம்மன் வழிபாடு சிறந்தது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளுக்கும் இந்த மாதிரி கண் திருஷ்டிகள் தாங்க காரணம். ஸோ இவங்களுமே வந்து இந்த மாதிரி varahi அம்மன் வழிபாடு செய்யுங்க, தாந்திரீக பரிகாரம் செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளி வந்துடுவீங்க. இந்த அன்னைக்கு மாலை 6 மணிக்கு பூஜை அறையில் விளக்கேற்றிட்டு வாராகியை வந்து அந்த தீப சுடரில் நீங்கள் வந்து ஆவாகனம் பண்ணிக்கோங்க. எப்படின்னா, varahi தாயே என் வீட்டில் வந்து உன்னோட, அதாவது இது வந்து திருவுருவப்படம் இல்லாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். இருக்கிறவங்க ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து சந்தன குங்குமம் வச்சுட்டு செவ்வரளி மாலை அம்மனுக்கு அதாவது சாத்திட்டு நம்ம எப்பவும் போல் பஞ்சமுக தீபம் ஏற்றிட்டு அம்பாளை வழிபடலாம். திருவுருவப்படம் இல்லாதவங்க என்னுடைய குடும்பத்தை காக்கணும், தீபச்சுடரில் வந்து அமர்ந்து என்னோட குடும்பத்தை காக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு varahi தாயை நீங்கள் ஏற்றி வச்சிருக்கிற விளக்கில் வந்து அமரணும்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக அந்த அம்பாள் வந்து நீங்கள் ஏற்றி வச்சிருக்கிற அந்த விளக்கினுடைய சுடரில் வந்து அமர்ந்துடுவா. திருவுருவப்படம் இருந்தால் அந்த திருவுருவப்படத்திற்கு நீங்கள் எப்பவும் போல் பூக்களால் அலங்காரம் செஞ்சுக்கோங்க. மாதுளம் பழம் இருந்தால் வைங்க, இல்லைன்னா உங்கள் வீட்டில் என்ன நைவேத்தியம் இருக்கோ, பால் இருந்தாலோ பழம் இருந்தாலோ வச்சிருங்க. செல்வ செழிப்பில் நீங்கள் உயர்றதுக்கு மாதுளம் பழம் மிகச்சிறந்த ஒரு தேன் கலந்து வைக்கிறது மிகச்சிறந்த ஒரு பலன் தருங்க உங்களுக்கு. ஒரு சின்ன கிண்ணத்துல ஒரு கைப்பிடி கல் உப்பும் 5 மிளகும் வாராகியினுடைய பாதத்தில் வச்சிருங்க. என்னை பின்தொடரும் கஷ்டங்கள், கெட்ட சக்திகள், எதிரி தொல்லைகள் அனைத்தும் என்னை விட்டு விலகணும், இதோடு சேர்த்து என்னை பிடித்த கடன் கஷ்டமும் விலகணும் அப்படின்னு சொல்லி மனமுருக நீங்கள் வந்து வேண்டிக்கோங்க. கற்பூர ஆரத்தி காண்பிச்சுட்டு நீங்கள் வந்து அதுக்கப்புறமா வந்து நெய்வேத்தியெல்லாம் பண்ணிட்டு இந்த வழிபாட்டை நீங்கள் நிறைவு செஞ்சுக்கோங்க. பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சாப்பிட கொடுத்துருங்க நிறைவா. அதோட அந்த கல் உப்பும் மிளகும் சேர்த்து கொஞ்ச நேரம் பூஜை அறையிலேயே வச்சிருங்க. தாந்திரிக பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நீங்கள் தூங்குறதுக்கு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது இரவு 10 மணிக்கு முன்னாடி பூஜை அறையில் வச்சிருக்கிற அந்த கல்லுப்பையும் மிளகையும் உங்கள் உள்ளங்கையில் எடுத்து கொட்டிக்கோங்க. உங்களுடைய தலையை வந்து 3 தடவை சுற்றிக்கோங்க. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை ஏற்ற இறக்கமாக, அதாவது மேலே கீழே 3 தடவை நீங்கள் சுற்றி ஏற்றி இறக்கிட்டு அதை அப்படியே எரியிற சூடத்தில் போட்டு விட்டுருங்க. சூடத்தை ஏற்றிக்கோங்க. நீங்கள் தூபம் காட்டுவீங்க இல்லையா, கற்பூரம், அதாவது கற்பூர தூபம் காட்டுறதுல வேண்டாம், நீங்கள் சாம்பிராணி தூபம் காட்டுவீங்க இல்லையா, அந்த தூபத்தில் வந்து நீங்கள் சாம்பிராணியை போட்டுட்டு இந்த கல்லுப்பையும் மிளகையும் அதில் போட்டுடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் அது வெடித்து இது சிதற மாதிரி உங்களுடைய அந்த கஷ்டங்கள் எல்லாம் போயிடும். உங்களுக்கு யாராவது கண் திருஷ்டியோ அது மாதிரி இருந்ததுன்னா அதுவுமே சரியாயிடுங்க. கூடுமானவரை உங்கள் நிலவாசலுக்கு வெளியில இருக்கக்கூடிய இடத்துல இந்த பொருள் நான் சொன்ன இந்த மிளகையும் உப்பையும் வந்து நீங்கள் அந்த சாம்பிராணி தூபத்தில் போட்டு வெளியில கொண்டு போயிட்டு நீங்கள் வந்து அதில் போட்டுட்டு அங்கே வச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா மொட்டை மாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு நெருப்பில் போட்டுருங்க. வீட்டுக்குள்ளேயே இந்த பொருட்களை நெருப்பில் போடுறதை நீங்கள் தவிர்த்துடுங்க. இந்த மாதிரி செய்யறதால உங்களுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டி, ஏவல் பில்லி சூன்யம், உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே சரியாயிடுங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பஞ்சமி அன்னைக்கு மாலை 6 மணிக்கு மேலே இன்னைக்கு உங்கள் வீட்டில் வந்து திருவுருவப்படம் இருந்தாலோ அல்லது நீங்கள் இல்லை அப்படின்னா கோவிலுக்கு கொண்டு போய் இதை செஞ்சிடலாம். அம்மனுக்கு வந்து விரலி மஞ்சள் 54, அப்படி இல்லைன்னா 108 அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஊசி, அதாவது எண்ணிக்கையில் முனை உடையாத நீட்டாக, அதாவது கூர்ப்பாக இருக்கணும் அந்த விரலி மஞ்சள். அந்த மாதிரி வாங்கி கட்டி அம்மனுக்கு வந்து நீங்கள் சாத்திடுங்க. அப்படி இல்லைன்னா கோவிலுக்கு கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து மாதுளம் முத்துக்களால் நெய் கலந்து, தேனும் நெய்யும் கலந்து அம்மனுக்கு நெய்வேத்தியமாக வச்சிருங்க. சிலை இருக்கிறவங்க இந்த மாதுளம் தேன் எல்லாம் சேர்த்து அபிஷேகம் பண்ணுங்க. மிகச்சிறந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சொல்லக்கூடிய மந்திரம் ஓம் வம் வாராகியை நமக. அந்த மந்திரத்தை 108 தடவை நீங்கள் சொல்லுங்கள். குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணுங்கள். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சரியாகிறதோட உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வரும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நஷ்டங்கள், ஏற்பட்ட நஷ்டங்கள், பலவிதமான நஷ்டங்கள் எல்லாம் நீங்குவதோடு பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்குங்க. அதனால் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த புரட்டாசி மாத பஞ்சமி திதியை வந்து நம்ம யாருமே வந்து மிஸ் பண்ணாமல் varahi அம்மனுக்கு நம்ம பூஜையை செஞ்சு நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேய்பிறை பஞ்சமியில் நம்ம இந்த பூஜையை செய்யறதால நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் சரியாகிடும் அப்படிங்கிறதான். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.